Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
பொதுவா இந்த செக் பவுன்ஸ் வழக்குல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்குல செக்க குடுத்து அந்த செக் வந்து பவுன்ஸ் ஆயிருக்கும். ஸோ அத வந்து அகைன் வந்து அ பேங்க்ல டெபாசிட் பண்ணுவாங்க. திரும்பவும் வரும்போது நோட்டீஸ் குடுத்து அவங்க மேல வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. இது பொதுவா எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த வழக்குல வந்து ஒருவேள பொய்யாக ஆப்போசிட் பார்ட்டி யார் வந்து செக் குடுத்தாங்களோ அவங்கள காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு ஆ ஆப்போசிட் பார்ட்டி எங்கள வந்து துன்புறுத்துனாங்க, எங்கள வந்து அடிக்கிறாங்க. ஸோ அதற்காக நாங்க வந்து அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நெறைய நபர்கள் வந்து போடுவாங்க. அப்படி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா, அப்ப என்ன மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் நீதிமன்றத்தில வந்திருக்கு? ஸோ உதாரணத்துக்கு இந்த பர்ட்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்ட பார்ப்போம். ஸோ அட் லாஸ்ட் வந்து இந்த மாதிரியான வழக்குகள் நெறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த பர்ட்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்ல குடுத்திருக்க சில இன்ஃபர்மேஷன் உங்க வழக்குல மேட்ச் ஆனா இந்த ஜட்ஜ்மெண்ட்ட வந்து நீங்க ஸோ யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்றத ஷார்ட்டா பார்க்கலாம். ஸோ கேஸோட டீட்டெயில். ஸோ கொல்கத்தா ஹைகோர்ட் இந்த மாதிரி ஒரு வழக்குல வந்து ரீசெண்டாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதில் இஷ்யூ பார்த்தீங்கன்னா, அந்த coercion claim without proof insufficient to rebut section one thirty nine of presumption. So section one thirty நைன்றது N I Act. So பொதுவாக செக் பவுன்ஸ் வந்து இந்த வழக்கில் செக் பவுன்ஸ் வழக்கெல்லாம் இந்த ஆக்டில் வந்து ஃபைல் பண்ணப்படும். ஸோ கர்சியன் அகெயின், ஸோ ஒருவரை வந்து துன்புறுத்துதல், மிரட்டுதல், ஸோ அவங்கள வந்து அந்த பர்டிகுலர் வேலைகளை செய்ய விடாமல் யாரெல்லாம் வந்து துன்புறுத்துறாங்களோ, ஸோ அந்த கிரவுண்ட்ஸை எடுத்து ஆப்போசிட் பார்ட்டி வந்து அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய பார்ட்டி வந்து இதை கையாளுறாங்க. ஸோ அப்போ என்ன நடந்ததுன்றது தான் இந்த கேஸோட டீட்டெயில். ஸோ கேஸோட பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆஃபீஸ் ஆஃபீஸோட இடத்த வந்து வாங்குறாங்க. ஸோ அதை வாங்குறதுக்கான அட்வான்ஸ் பே பண்ணி அந்த அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ணுறாங்க. அதில் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ் ஒர்த் அமௌண்ட்டை வந்து பே பண்ணுறாங்க. பட் அந்த ஆஃபீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த ஆஃபீஸோட டேரக்டர்ஸ் ஒரு மூணு டேரக்டர் இருக்காங்க. அவங்க ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. ஆஃப்டர் அவங்க அந்த பணத்தை வாங்கினதுக்கப்புறம் சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ் நியர்லி வாங்கினதுக்கப்புறம் அந்த இடத்த எழுதி கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆஸ் பர் the agreement நடக்கல. ஸோ இதை வந்து எதிர்த்து அவங்க பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. அப்போது அந்த பர்சன் வந்து ஒரு டென் லேக்ஸ்க்கு செக் கொடுக்குறாரு இனிஷியல் பேமெண்ட்டாக. ஸோ அந்த செக்கை அவங்க டெபாசிட் பண்ணுறாங்க. ஸோ அந்த டெபாசிட் பண்ண செக் வந்து பவுன்ஸ் ஆகுது. ஸோ இப்போ அந்த பவுன்ஸ் ஆன செக்கை வைத்து இவங்க நோட்டீஸ் கொடுக்குறாங்க.
அந்த நோட்டீஸ்க்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாதனால நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் எங்களை வந்து செக்காக வந்து ஏமாத்திருக்காங்க, டிஸ்ஆனர் ஆயிருக்கு. ஸோ எனக்கு வந்து அதுக்கான இழப்பீடு வேணும். ஸோ ரீஃபண்ட் அரௌண்ட் அவங்க கொடுத்த அமௌண்ட்டோடு சேர்த்து இழப்பீடும் சேர்த்து ஒன் பாயிண்ட் ஒன் க்ரோ வந்து வேணும்னு சொல்லி அவங்க வந்து முறையீடு செய்கிறாங்க. ஸோ இந்த வழக்கில் என்னெல்லாம் ஆப்போசிட் பார்ட்டி டிஃபென்ஸ் எடுக்கிறாங்கன்றது தான் அந்த மெயின் ஸ்டோரி. ஸோ இந்த கேஸில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த செக் பவுன்ஸ் வந்து ஆன பர்சன் அவங்க side exceed arguments and then arrangements வந்து நடக்குது. அப்போது accused claim coercion is issuing cheque. ஒரு செக்கை வந்து இவர் எதனால், இப்போ பொதுவாக ஒரு செக் வழக்கு வந்து எப்படி நடக்கும்? எக்ஸாம்பிள், ஒரு யார் வந்து செக்கை கொடுக்குறாங்களோ அந்த செக் வந்து பவுன்ஸ் ஆயிருக்குன்னா ஆப்போசிட் பார்ட்டி அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. அப்போ அந்த செக் கொடுத்த பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, நானாக செக்கு கொடுக்கல, என்னை வந்து துன்புறுத்தி அடித்து என்னை காயப்படுத்தி என்னை வந்து மிஸ்ஹேண்டில் பண்ணி வாலண்டடாக ஒரு செக்கை வந்து எடுத்தாங்க. எதுக்குன்னா என் மேலே வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு மூலயமாக அவங்க பணத்தை பெற்றுக்கொள்றதுக்காக நடவடிக்கைக்காக என்னை எடுத்திருக்காங்க. ஸோ நானாக கொடுக்கல, அதனால் நீ இவங்க கொடுத்துருக்க இந்த கேஸ் வந்து இன்வேலிடு, நான் வந்து பணத்தை கொடுக்கறது கொஞ்சம் தாமதமாகும், ஸோ அதற்கான நடவடிக்கை வந்து போயிட்டுருக்கு, பட் இந்த செக்கு வந்து நானாக இஷ்யூ பண்ணலன்ற மாதிரி அவங்க வந்து சார்ஜ் எடுக்கிறாங்க. ட்ரையல் கோர்ட்டும் இந்த வழக்கை வந்து விசாரித்து அதற்கான ப்ராப்பர் எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லி அந்த பர்சன் செக் கொடுத்த பர்சனை கன்விக்ஷன் ப்ளஸ் அதற்கான அமௌண்ட் பெனால்ட்டி அமௌண்ட்டையும் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. பட் இந்த அக்யூஸ்டு பர்சன் வந்து மேல்முறையீடு செய்கிறாங்க. ஸோ இந்த மேல்முறையீடு செய்த அந்த பர்டிகுலர் கேஸ்லேயும் வந்து திரும்ப என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்லக்கூடிய அந்த coercion, the claim was unsupported and uncorroborative. அவங்க சொன்ன அந்த கம்ப்ளைண்ட்டுக்கும் அவங்க கிட்ட இருக்க எவிடன்ஸும் எதுவுமே வந்து மேட்ச் ஆகல. So according to section one thirty nine, presumption stands once signature admitted. ஒரு பதட்டமான சூழ்நிலையில ஒருவர் பண்ணக்கூடிய சிக்னேச்சரும் அவங்க கொடுக்கக்கூடிய எவிடன்ஸும் எதுவுமே வந்து ஆதாரம் ஆகலை. ஸோ ப்ரிசம்ஷனாக ஒருவர் வந்து சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது நீதிமன்றத்தில். அப்போ அந்த அக்யூஸ்டு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஃபெயில்ட் ஆகுது அந்த டிஃபென்ஸில். அப்போ அகெயின்ஸ் வந்து அந்த பார்ட்டி சொன்னது வந்து it's a right proof அப்படின்றது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட். ஸோ ஜட்ஜ்மெண்ட்டில் அகைன் அந்த ரிவிஷன் இவங்க போடப்பட்ட மேல்முறையீடு அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. திரும்பவும் அந்த கன்விக்ஷன் அந்த காம்பன்சேஷனை வந்து அப்பெல் பண்ணுறாங்க. வித்தின் ஃபிஃப்டீன் டேஸில் அந்த அக்யூஸ்டை வந்து சரண்டர் ஆகணும் அப்படின்றதையும் டிமாண்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த வழக்கு யாருக்கெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குதுன்னு சொன்னால் ஒருவர் வந்து டிஃபென்ஸ் எடுக்கிறாங்க, தவறுதலாக நான் வந்து செக்கே கொடுக்கல, நான் வந்து சைனே பண்ணல அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க எடுக்கிறாங்கன்னு சொன்னால், அப்போது இந்த reforms reliability of cheque transaction எப்படி நடந்ததுன்றதை நீதிமன்றத்தில் அவங்க எவிடன்ஸ் ப்ரூவ் பண்ண தவறுறாங்கன்னு சொன்னால் அப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட் அவங்களுக்கு ஃபேவராக இருக்காது. ஸோ இதுதான் வந்து இந்த டீட்டெயில். ஸோ அட்லாஸ்ட் அந்த செக்ஷன் ஒன் தேர்ட்டி எயிட் பிரகாரம் அவங்க வந்து செக்கை வந்து இஷ்யூ பண்ணணும். அண்ட் then அந்த அக்யூஸ்டுக்கு வந்து ஜெயில் தண்டனையும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் இந்த கேஸோட ஷார்ட் டீட்டெயில். ஸோ இந்த கேஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு வழக்கு இருக்குன்னா இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.